வீட்லேயே இந்த மாதிரி மட்டன் தம் பிரியாணி செஞ்சீங்கன்னா ஹோட்டலுக்கே போய் சாப்பிட மாட்டீங்க. அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பிரியாணி செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸை நல்லா கழுவி ஊற வச்சு வச்சுடுங்க. இந்த பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு அரை கிலோ மட்டன் வாங்கிட்டு வந்திருக்கோம். பிரியாணிக்குன்றதுனால ரொம்ப பெரிய சைஸாகவும் இல்லாமல் ரொம்ப சின்ன சைஸாகவும் இல்லாமல் மீடியம் சைஸ் பீசஸாக கொழுப்பு இல்லாமல் பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ இதை ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் இந்த மட்டனை போட்டு ரெண்டு வாட்டி கழுவிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் வந்து தூள் உப்பு, ஒரு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் காரத்துக்காக ஒரு ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள். ஏன்னா வேக வைக்கும் போதே நீங்கள் காரம் போட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த மட்டனில் நல்லா காரம் பிடிச்சிடும். இப்போ இதுக்கு தேவையான ரெண்டு கப் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ஆறுலேருந்து ஏழு விசிலாவது விடுங்க. அப்போ தான் வந்து முக்கால்வாசி நமக்கு வந்து கறி வெந்து வரும். ஏன்னா பிரியாணிக்குன்றனால பீஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதனால ஆறுலேருந்து ஏழு விசில் கண்டிப்பாக விட்டு எடுங்க. இப்போ விசில் வந்ததும் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டனோட அந்த காரம்லாம் சேர்ந்து முக்கால்வாசி வெந்து வந்திருக்கும். மீதியை நம்ம பிரியாணி செய்யும் போது வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த வேக வச்ச மட்டனை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ பிரியாணி செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் விட்டுருக்கேன். நீங்கள் நெய் இல்லைன்னா வெறும் ஆயில் மட்டும் ஊற்றிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கடலை எண்ணெய். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நாலு சின்ன பட்டை, ஒரு ஏழுலேருந்து எட்டு கிராம்பு, ரெண்டு பிரியாணி இலை, அது கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு அதையும் பொரிய விடுங்க. இப்போ அது கூட ஒரு மூணு சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி அது கூட போட்டுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விடணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ இந்த வெங்காயம் வதங்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம பிரியாணி நல்லா இருக்கும். அதனால ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் மாதிரி இந்த வெங்காயத்தை நல்லா வதங்க விட்டுருங்க. இப்போ நான் இந்த இடத்துல வந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு முந்திரி போட்டுக்கிறேன். ஏன்னா முந்திரி நீங்கள் முன்னாடியே போட்டிங்கன்னா அது ரொம்ப கருகி போயிடும். இந்த இடத்துல போட்டிங்கன்னா தான் அது கரெக்டான டெக்ஸ்டரில் இருக்கும். இப்போ ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா வதங்கின வெங்காயம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் இருக்கும். இப்போ இதில் ஒரு கை நிறையா புதினா இலை நல்லா கழுவி எடுத்து வச்சிரு, அதை வெங்காயத்தோடு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதை ஒரு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு கை நிறையா கொத்தமல்லி இலை, அதையும் கழுவி இது கூட சேர்த்து கலந்துக்கலாம். கொத்தமல்லி இலையை விட புதினா இலை தாங்க கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் பிரியாணிக்கு நல்லா இருக்கும். ரெண்டுத்தையும் ஒரே அளவில் போடுறதை விட புதினாவை கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. இப்போ புதினா இலையும் கொத்தமல்லி இலையும் நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறம் ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு அரை துண்டு இஞ்சியை நல்லா வந்து உரல்ல இடித்து அதை இது கூட போட்டு இப்போ அதில் காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டால் போதும். ஏன்னா தனி மிளகாத்தூள் நம்ம ஆல்ரெடி மட்டனில் ஆட் பண்ணியிருக்கோம், மசாலா கூடயும் ஆட் பண்ணுவோம். அதனால ஒரு பச்சை மிளகா போதும். இது கூட உர ஊற்றி வச்ச ஒரு அரை கப் தயிர், அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு கம்மியாக போட்டுக்கோங்க. ஏன்னா மட்டனில் ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம். நமக்கு தேவையான உப்பு நம்ம அரிசி போட்டதுக்கப்புறம் கூட போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா நீள நீளமாக கட் பண்ணி அதையும் இது கூட போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி ஒரு ஸ்பூன் மட்டனில் போட்டு வேக வச்சதுனால இங்கே ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். தனி மிளகாத்தூள் போட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்க விடுங்க.
அந்த தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் அது வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் வீட்லேயே அரைச்ச கறி மசாலா தூள் போட போகிறோம். கறி மசாலா தூளோட வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணிக்கோங்க. இந்த கறி மசாலா தூள் இந்த பிரியாணிக்கு ஒரு ஸ்பெஷல் டேஸ்ட் கொடுக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்க மட்டனை வந்து இது கூட போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அப்போ தான் அதில் போட்டிருக்க மசாலாலாம் அந்த மட்டனோட நல்லா சேர்ந்து வரும். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி விட்டுட்டு நம்ம வந்து இதை வேக வச்சுக்கலாம். மட்டன் வேக வச்ச தண்ணியை ஒரு கப் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு மட்டன் வேக வச்ச தண்ணி வேண்டாம்னா நீங்கள் நார்மல் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். அரிசி ஒரு கப் எடுத்துருக்கிறதுனால நம்ம ரெண்டு கப் தண்ணி ஊற்றணும். அதனால இன்னொரு கப் தண்ணி வந்து நார்மல் வாட்டர் ஊற்றிருக்கேன். மட்டன் இன்னும் கால்வாசி வேகணுன்றதுனால ஒரு கால் கப் தண்ணி மட்டும் எக்ஸ்ட்ரா ஊற்றுறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு இதுக்கு தேவையான உப்பு போட்டு நம்ம கொதி விட்டுடலாம். ஆல்ரெடி மட்டன் வெந்திருக்கிறதுனால ரொம்ப நேரம் கொதி வரணும்னு இல்லைங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி விட்டிங்கனாலே போதும். இப்போ கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு வச்சுருக்க பாஸ்மதி ரைஸை இந்த இடத்துல போட்டுக்கலாம். பாஸ்மதி ரைஸை ஊற போடும்போது நீங்கள் கழுவிட்டே ஊற போடுங்க. கொஞ்சம் ஊறினதுக்கப்புறம் நீங்கள் கழுவுனீங்கன்னா அந்த ரைஸ் எல்லாம் உடஞ்சிரும். அதனால ஃபஸ்ட்டே கழுவிட்டு அதுக்கப்புறம் ஊற போட்டுருங்க. இப்போ இது ஊறின ரைஸுன்றதுனால மெதுவாக அரிசி உடையாமல் கிளறி விட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா கலந்ததுக்கப்புறம் மூடி வச்சு அரிசியும் தண்ணியும் ஒரே லெவலுக்கு வர மாதிரி ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வைங்க. இதை ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தண்ணி ரொம்ப சீக்கிரமாக சுண்டிடும். இப்போ பாருங்கள், தண்ணியும் அரிசியும் ஒரே லெவலில் வந்துருச்சு. இப்போ தம் போட்டிங்கன்னா தான் பிரியாணி குலையாமல் சாதம் தனித்தனியாக வரும். இப்போ நான் தம் போடுறதுக்கு வீட்டில் இருக்க உரலை வந்து வெயிட்டாக வைக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் வந்து தம் போடுறேன். ஏன்னா ஆல்ரெடி தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிருச்சு. லோ ஃப்ளேமில் தம் போட்டு வச்சிங்கன்னா தான் நமக்கு சாதம் கரெக்டாக வெந்து வரும். இப்போ பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பாருங்கள், சாதம் கொஞ்சம் கூட உடையலை. தண்ணியும் நமக்கு சுத்தமாக இருக்காது. அடியிலையும் சாதம் பிடிக்காம ஒட்டாமல் அப்படியே பிரிஞ்சு தனித்தனியாக வரும். மட்டனும் முழுசாக வெந்திருக்கும். இந்த ப்ராசஸையே நீங்களும் ட்ரை பண்ணீங்கன்னா ஹோட்டல் ஸ்டைல்லையே ஒரு மட்டன் தம் பிரியாணி ரெடி ஆகிடுங்க. குக்கரில் பிரியாணி போடுறதை விட்டுட்டு இந்த ப்ராசஸில் மட்டன் தம் பிரியாணி செஞ்சு கூட கொஞ்சம் சிக்கன் ஃப்ரை வச்சு கொடுத்தீங்கன்னா ஹோட்டலுக்கு போய் சாப்பிடவே மாட்டாங்கங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.